Vplay YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஓம் தத்புருஷாயத்மிகி மகாசேனாய திமிகி தன்னோ சண்முக பிரசோதியாத். ஓம் தத்புருஷாயத்மிகி வக்ரதுண்டாய திமிகி தன்னோ தந்தி பிரசோதியாத் என்ற விநாயகப் பெருமான் முருகப்பெருமான் திருவடிகளை பற்றி இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். இன்று மூன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை, தமிழ் குரோதி வருடம் சித்திரை மாதம் இருபதாம் நாள். இன்றைய நட்சத்திரம் நாள் முழுவதும் சதய நட்சத்திரம். இன்றைய திதி நாள் முழுவதும் தசமி திதி. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரம், பின்பு புனர்பூச நட்சத்திரம். இன்றைய ராகு காலம் பத்து முப்பது மணிலிருந்து பன்னிரெண்டு மணி வரை. குளிகை காலம் ஏழு முப்பது மணிலிருந்து ஒன்பது மணி வரை. யமகண்டம் மூன்று மணியிலிருந்து நான்கு முப்பது மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை ஆறு மணிலிருந்து ஏழு முப்பது மணி வரை, மாலை ஆறு மணிலிருந்து ஏழு முப்பது மணி வரை. இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். மேஷ ராசிக்காரர்களே, மேஷ ராசியை பொறுத்தவரை பதினோராம் இடத்துல லாபஸ்தானத்துல சனி பகவான் சஞ்சரிக்கிறார். ராகுவுடைய நட்சத்திரமா இருக்கக்கூடிய சதய நட்சத்திரத்துல சந்திர பகவான் சஞ்சரிக்கிறார். இது எல்லாம் சேர்ந்து ராகு பகவான் உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்துல விரயஸ்தானத்தில் மறைவு கிரகமாக இருந்து பல்வேறு லாபங்களை வழங்கி கொண்டிருக்கிறார். குரு பெயர்ச்சியாகி குரு பகவான் தனக்காரனாக பல்வேறு லாபங்களை வழங்க காத்திருக்கிறார். இது எல்லாம் சேர்ந்து இன்றைய நாள் ஒரு சிறப்பான நாளாக மாற்றுகிறது. வீடு மண்மனை யோகம், அதிகார பதவிக்கு வித்துறது. அதிகார பதவி உடனே கிடைச்சிடும் நம்பாதீங்க. ஏன்னா இன்று காலை பத்து மணிக்கு குரு பகவான் அஸ்தமனம் ஆயிடுவார். அதனால் வந்து கை கெட்டியது வாய் கெட்டாமல் சில சூழல்கள் நிலவலாம். அதை பற்றி கவலைப்படக்கூடாது. கண்டிப்பாக உங்களுக்கான திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கும். அதிகார பதவி கிடைப்பதற்கான ஒரு அற்புதமான நாளாக இருக்கிறது. இந்த நல்ல நாளில் பாண்டிச்சேரியில் அருள்பாலிக்கக்கூடிய மணக்குள விநாயகர் மனசில் நினச்சிட்டு இன்றைய நாளை தொடங்கும் போது மணக்குள விநாயகர் அருளால் மனக்கவலை தீரும் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். ரிஷபராசிக்காரர்களை, ரிஷபராசியை பொறுத்தவரை ஒன்பதாம் இடத்துல இருந்த சந்திர பகவான் பத்தாம் இடத்தை நோக்கி நகர்ந்து வந்து விட்டார். பத்தாம் இடத்தில் பயணம் பண்ணக்கூடிய சந்திர பகவான், ராகுவோடைய நட்சத்திர பயணம் பண்ணக்கூடிய சந்திர பகவான் பல்வேறு லாபங்களை வழங்க காத்திருக்கிறார். ராகு உங்களுக்கு பதினோராம் இடத்துல இருந்து பல்வேறு லாபங்களை வழங்கி கொண்டிருக்கிறார். இடம் மண்மனையில் யோகம், பொருளாதாரத்தில் சில சிக்கல்கள், சில மன வருத்தங்கள், சில இழப்பீடுகள் இருந்தாலும் இன்றைய நாளை பொறுத்தவரை இடம் மண்மனை யோகம், சகோதர வழி உறவில் சந்தோஷம் நிலவுவது, கணவன் மனைவி ஒற்றுமையில் சிறு சிறு இடை இடையூறுகள் வருவது, சில சில சங்கடங்களே இருந்தாலும் உறவுகள் மேம்படக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இருக்கிறது. இந்த நல்ல நாளில் ரிஷபராசிக்காரர்கள் காஞ்சிபுரத்தில் அருள்பாலிக்கக்கூடிய ஏகாம்பரேஸ்வரர் மனசில் நினைச்சிட்டு இன்றைய நாளை தொடங்கும் போது காஞ்சிபுரம் ஏகாம்பரேஸ்வரர் அருளால் பலம் காணும் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும்.
மிதுன ராசிக்காரர்களை, மிதுன ராசியை பொறுத்தவரை சந்திர பகவான் ஒன்பதாம் இடத்தில் இருக்கிறார். எட்டாம் இடத்திலிருந்து ஒன்பதாம் இடத்தை நோக்கி நகர்ந்து பல்வேறு லாபங்களை வழங்க காத்திருக்கிறார். குரு பகவான் உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்திலிருந்து சில சங்கடங்களை கொடுத்தாலும் சுப விரய செலவாக மாற்றிக்கொள்ளணும். நான்காம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் சில வருத்தமான நிகழ்வுகளை, வம்பு வழக்குகளை கொடுத்து கொண்டிருக்கிறார். அதை பார்வை பலமாக குரு பகவான் பார்த்து உங்களுக்கு ஏற்படக்கூடிய வம்பு வழக்கிலிருந்து விடுதலை செய்து உங்களை மீண்டும் நல்ல நிலைக்கு மாற்றி விடுவார். அப்படி ஒரு அற்புதமான நாளாக இருக்கிறது. இந்த நல்ல நாளில் காசியில் அருள்பாலிக்கக்கூடிய காலபைரவரை மனசில் நினச்சிட்டு இன்றைய நாளை தொடங்கும் போது காசி காலபைரவர் அருளால் வளம் காணும் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். கடகராசிக்காரர்களை, கடகராசியை பொறுத்தவரை இன்று மிக மிக சிறப்பாக இருக்கு. ஏழாம் இடத்தில் சந்திர பகவான் ஏழாம் இடத்திலிருந்து எட்டாம் இடத்தை நோக்கி நகர காத்திருக்கிறார். காலை பொழுது சிறப்பாக இருக்கும், மாலை பொழுது அவ்வளோ சிறப்பாக இல்லை. அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் உங்களுக்கு லாபஸ்தானத்திற்கு வந்து பதினோராம் இடத்தில் வந்து பல்வேறு லாபங்களை வழங்கி கொண்டிருக்கிறார். அஷ்டமத்து சனியில் இருக்கீங்க, அதனால் வந்து முழுமையான லாபத்தை அடைய முடியாது. சில சஞ்சலங்கள் இருக்க தான் செய்யும். சனி வக்ரகாலம் தொடங்கும் போது முழுமையாக குரு கொடுக்கக்கூடியதை அனுபவிக்க முடியும். ஜூன் பத்தொன்பதுலேருந்து சனி வக்ரகாலம் தொடங்குது. இன்று வந்து பார்த்தீங்கன்னா சில தடைகள் இருந்தாலும் நிறைய சுபிட்சமான விஷயங்கள் நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலமாக இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை பலப்படும். பார்ட்னர்ஷிப்பில் வந்து சில நல்ல விஷயங்கள் நடைபெறக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இருக்கிறது. இந்த நல்ல நாளில் பத்ரிநாத்தில் அருள்பாலிக்கக்கூடிய பத்ரிநாதரை மனசில் நினச்சிட்டு இன்றைய நாளை தொடங்கும் போது பத்ரிநாதர் அருளால் பலம் காணும் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். சிம்ம ராசிக்காரர்கள், சிம்ம ராசியை பொறுத்தவரை மிக சிறப்பாக இருக்கு. சிம்ம ராசிக்கு ஆறாம் இடத்துல சந்திர பகவான் பயணம் செய்தாலும் சில வம்பு வழக்குகளை குரு பகவான் தந்து கொண்டு இருந்தாலும் உங்களை பொறுத்தவரை சனீஸ்வர பகவான் பலமாக இருந்து பல்வேறு லாபங்களை வழங்கி கொண்டிருக்கிறார். ராகு பகவானும் வந்து பார்த்தீங்கன்னா பார்ட்னர்ஷிப் தொழில ஆணால் பெண்ணுக்கு லாபம், பெண்ணால் ஆணுக்கு லாபம். சில வருத்தம் தோய்ந்த நிகழ்வுகள் நடந்தாலும் இன்றைய நாள் அவ்வளோ ஒரு பெரிய கஷ்டம் இருக்காது. அதே சமயத்தில் வாக்குவாதங்களை தவிர்த்துடணும். இந்த நல்ல நாளில் கோயம்புத்தூரில் அருள்பாலிக்கக்கூடிய கோணியம்மனை மனசில் நினச்சிட்டு இன்றைய நாளை தொடங்கும் போது கோணியம்மன் அருளால் அனைத்து சுகங்களும் காணும் நாளாக உங்களுக்கு அமையும். கன்னி ராசிக்காரர்களை, கன்னி ராசியை பொறுத்தவரை மிக மிக சிறப்பாக இருக்கு. கன்னி ராசிக்கு குரு பெயர்ச்சியானது மிக மிக சிறப்பாக இருக்கு. இன்று ஐந்தாம் இடத்திற்கு இருந்து சந்திர பகவான் பல்வேறு லாபங்களை வழங்கி கொண்டிருக்கிறார்.
சந்திர பகவான் வழங்கக்கூடிய லாபத்தை முழுமையாக உங்களால் பெற முடியாது. சில வருத்தமான நிகழ்வுகள் இருக்க தான் செய்யும். ஐந்தாம் இடத்திலிருந்து ஆறாம் இடத்தை நோக்கி வேற நகர்வார். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா பல்வேறு இடைஞ்சல்கள் இருந்தாலும் இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாளாக இருக்கிறது. குரு பகவான் சஞ்சார சஞ்சாரத்தால் பல லாபங்கள் வரப்போகுது. இந்த நல்ல நாளில் மாயவரத்தில் அருள்பாலிக்கக்கூடிய மேதா தட்சிணாமூர்த்தி மனசில் நினச்சிட்டு இன்றைய நாளை தொடங்கும் போது மேதா தட்சிணாமூர்த்தி அருளால் அனைத்து சுகங்களும் காணும் நாளாக உங்களுக்கு அமையும். துலாம் ராசிக்காரர்கள், துலாம் ராசியை பொறுத்தவரை மிக மிக சிறப்பாக இருக்கும். துலாம் ராசிக்கு குரு பகவான் சஞ்சாரம் சரியில்லை. அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சந்திர பகவான் இன்றைய நாளை பொறுத்தவரை மிக சிறப்பாக இருக்கிறார். பல்வேறு லாபங்களை வழங்க காத்திருக்கிறார். சின்ன சின்னதாக வம்பு வழக்குகள் குரு பகவானால் வந்தாலும் பணம் முடக்கம், புழங்கும் பணமானது குறைஞ்சிரும் துலா ராசிக்காரர்களுக்கு. அதே மாதிரி அடுத்தவர்களால் பாராட்ட பெறக்கூடிய நிகழ்வுகள் நடக்காது. அடுத்தவர்கள் உங்களை திட்டிட்டு தான் இருப்பாங்க. அப்படி ஒரு சூழல் தான் இருக்கும். இந்த நல்ல நாளில் கஷ்டங்கள் இருந்தாலும் சந்திர பகவானுடைய பலம் அதிகமாக இருக்கிறதால, ராகு பகவானும் உங்களுக்கு பலமாக இருக்கிறதால பல்வேறு லாபங்களை வழங்க காத்திருக்கிறார். இந்த நல்ல நாளில் காளகஸ்தியில் அருள்பாலிக்கக்கூடிய காளகஸ்தீஸ்வரர் மனசில் நினச்சிட்டு இன்றைய நாளை தொடங்கும் போது காளகஸ்தீஸ்வரர் அருளால் அனைத்து சுகங்களும் காணும் நாளாக உங்களுக்கு அமையும். விருச்சக ராசிக்காரர்கள், விருச்சக ராசியை பொறுத்தவரை தொட்டது துலங்கும் நாளாக அமைகிறது. இந்த நல்ல நாளில் சந்திர பகவான் வலுவாக பயணம் பண்றார் நான்காம் இடத்துல. நான்காம் இடத்தில் பயணம் பண்ணக்கூடிய சந்திர பகவான் தாய் வழி உடல்நிலையில் இருந்த பாதிப்புகளை குறைப்பார். ஏன்னா குரு பகவான் லாபஸ்தானத்தில் ஏழாம் இடத்துல வந்திருக்கிறார். ஏழாம் இடத்துல வந்திருக்க குரு பகவான் பார்ட்னர்ஷிப்பால, உறவுகளால, நண்பர்களால நல்ல ஒரு பலனை அனுபவிக்கக்கூடிய நாளாக இருக்கிறது. தாய் வழி உடல் பாதிப்பை சரி செய்யக்கூடிய நாளாக இருக்கிறது. இந்த நல்ல நாளில் ஸ்ரீரங்கத்தில் அருள்பாலிக்கக்கூடிய தன்வந்திரி பகவானை மனசுல நினச்சிட்டு இன்றைய நாளை தொடங்கும் போது தன்வந்திரி அருளால் தாயார் உடல்நிலை சரி செய்யும் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். தனுசு ராசிக்காரர்கள், தனுசு ராசியை பொறுத்தவரை மிக மிக சிறப்பாக இருக்கு. தனுசு ராசிக்கு மூன்றாம் இடத்துல பயணத்தை தரக்கூடிய இடத்துல சந்திர பகவான் பயணம் செய்தாலும் பயணத்தின் மூலியமாக எந்த ஒரு சாதனையை நிகழ்த்த முடியாது என்பதை புரிந்து கொள்ளணும். ஆனா சதய நட்சத்திரத்தில் பயணம் பண்ணக்கூடிய சந்திர பகவான் உடல் பாதிப்பிற்காக, நோய்க்காக மருத்துவரை சந்திக்க பயணம் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இருக்கிறது. நோய் பல நாள் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை ரொம்ப தொல்லை பண்ணிக்கிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லி இன்னைக்கு வந்து நோயை தீர்க்க மருத்துவரை சந்திக்கக்கூடிய நாள். இந்த நாளை புரிந்து கொள்ளணும். கஷ்டமா இருக்கு அப்படின்னு நினைக்கக்கூடாது. இல்லைன்னா விரைய செலவு வந்துடும். விரைய செலவை தவிர்ப்பதற்கு சுப செலவாக மாற்றிக்கொள்ளணும். சுப செலவுனா எப்படி? நோயை தீர்க்கக்கூடிய சுப செலவு. அப்போ நோயின் காரகத்துவமாக விளங்கக்கூடிய வைத்தீஸ்வரன் கோயிலில் அருள்பாலிக்கக்கூடிய தையல் நாயகி தனுசு ராசிக்காரர்கள் வாய்ப்புள்ளவர்கள் கண்டிப்பாக வைத்தீஸ்வரன் போங்க.
வைத்தீஸ்வரன் கோயில் போய் அங்கே தையல் நாய்க்கு உப்பு வாங்கி போட்டு வில்வார்ச்சனை செய்து கொள்ளுங்க. உடல் பாதிப்பானது நீங்கும். இன்றைய நாளில் தையல் நாயகி மனசில் நினச்சிட்டு இன்றைய நாளை தொடங்கும் போது இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். மகர ராசிக்காரர்கள், மகர ராசியை பொறுத்தவரை இரண்டாம் இடத்துல தனக்காரகனாக சந்திர பகவான் பயணம் பண்றார். மூன்றாம் இடத்தில் பயணம் பண்ணக்கூடிய ராகுவோடைய நட்சத்திரத்தில் பயணம் பண்றார். சதய நட்சத்திரம் ராகுவோடைய நட்சத்திரத்தில் பயணம் பண்ணக்கூடிய சந்திர பகவான் பல்வேறு லாபங்களை வழங்க காத்திருக்கிறார். உடல் பாதிப்பு நீங்க போது, நண்பர்களால் திடீர் உயர்வு வரப்போது, சகோதர வழி உறவில் இருந்த சிக்கல்கள்லாம் விலக போது, வீடு மண்மனை யோகம் அமைய போது, வருங்காலத்தில் சனி வக்ர காலத்தில் பல்வேறு லாபங்களை வழங்குவதற்கு இன்றே ஆயத்த பணிகளை குரு பகவான் செய்ய ஆரம்பிச்சிருவாரு. இந்த நல்ல நாளில் பாண்டிச்சேரி முரட்டாண்டியில் அருள்பாலிக்கக்கூடிய பிரித்திங்கரா தேவியை மனசில் நினச்சிட்டு இன்றைய நாளை தொடங்கும் போது பிரித்திங்கரா தேவி அருளால் சுகம் காணும் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். கும்பராசிக்காரர்களை, கும்பராசியை பொறுத்தவரை இன்று மிக மிக சிறப்பாக இருக்கு. கும்பராசிக்கு ஜென்மத்திலே சந்திர பகவான் பயணம் செய்தாலும் சதய நட்சத்திரத்தில் ராகுவோட நட்சத்திரத்தில் பயணம் பண்ணக்கூடிய சந்திர பகவான் திடீர் உயர்வை வழங்குவார். வேலை விஷயத்தில் திடீர் நல்ல செய்தி, இவ்வளவு நாளாக அலக்கழிப்பாக இருந்த வருமானம் கைக்கு வருவோம், வேலை சம்பந்தப்பட்ட செய்திகள் வருவோம், வெளிநாட்டு பயணத்திற்கான செய்திகள் வரும். இப்படியாக நல்ல செய்திகளை வரக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இருக்கிறது. வாய்ப்புள்ளவர்கள் பிள்ளையார்பட்டி போங்க. பிள்ளையார்பட்டி பக்கத்தில் குன்னக்குடியில் அருள்பாலிக்கக்கூடிய முருகப்பெருமானை வணங்கணும். குன்னக்குடி முருகனுக்கு ஒரு சிறப்புண்டு. மிக தடையாக வருத்தமாக இருக்கிற காலகட்டத்தில் பிள்ளையார்பட்டி விநாயகரை வழிபட்டு குன்னக்குடி முருகனை வழிபட்டால் தடைகள் உடைந்து வாழ்க்கையில் வசந்தம் வீசக்கூடிய நாட்கள் தொடங்கும். இன்றைய நாளில் குன்னக்குடி முருகனை மனசில் நினச்சிட்டு இன்றைய நாளை தொடங்கும் போது முருகன் அருளால் நல்ல செய்தி வரும் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். மீன ராசிக்காரர்களை, மீன ராசியை பொறுத்தவரை இன்று சிறப்பாக இருக்கு. பன்னெண்டாம் இடத்தில் பயணம் பண்ணக்கூடிய சந்திர பகவான், ராகுவோட நட்சத்திரத்தில் பயணம் பண்ணக்கூடிய சந்திர பகவான் நிறைய வாய்ப்புகளை வழங்க காத்திருக்கிறார். ராகு பகவான் உங்க ராசியிலே பயணம் பண்றார். ராசியிலே பயணம் பண்ற இந்த நேரத்துல தொலை தூரத்திலிருந்து நல்ல செய்தி வரக்கூடிய நாளாக இருக்கிறது. மூன்றாம் இடத்தில் குரு பகவான் நகர்ந்து விட்டார். அதனால வேறு இடத்திற்கு பயணம் பண்ணுவதற்கு நல்ல செய்தி வரப்போகுது. வெளிநாடு பயணம் மேற்கொள்வதற்கு சிரமப்பட்டாவது விசா ரெடி பண்ணலாம். பாஸ்போர்ட் எழுதாதவங்க பாஸ்போர்ட் எழுதிக்கலாம். வெளிநாடு போய் ஜெயிக்க முடியல அப்படின்னு சொன்னவங்க மீண்டும் வெளிநாடு போவதற்கு வெளியூர் பயணம் செய்து அதன் மூலியமாக சம்பாதிக்க ஒரு அரிதான வாய்ப்பு கிடைக்கும். போராடி தான் வெற்றி காண முடியும். இந்த நாளில் போராட்டத்தை கொடுக்கக்கூடிய சிக்கல் சிங்காரவேலர், உங்கள் வாழ்க்கையில் வெளிநாடு பயணத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்களை நீக்கக்கூடிய தெய்வம் சிக்கல் சிங்காரவேலர் மனசில் நினச்சிட்டு இன்றைய நாளை தொடங்கும் போது சிக்கல் சிங்காரவேலர் அருளால் வெளிநாட்டு பயணத்திற்கு வித்திடும் நாளாக உங்களுக்கு அமையும். இன்றைய சந்திராஷ்டமம் திருவாதிரை நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரம். திருவாதிரை நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதால அன்றாட பணிகளை செய்யுங்க. வெள்ளை ஆடை உடுத்தாதீங்க, வீண் வாக்குவாதத்தில் ஈடுபடாதீங்க. அடுத்தவர்களோடு வந்து பார்த்தீங்கன்னா வாகனத்தில் போகும்போது கவனமாக போகணும். வாகனத்தில் வந்து எல்லாமே சரியாக இருக்கான்னு பார்த்துக்கணும். வாகனம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. பொன் பொருள் சேர்க்கை, மண்மனை சேர்க்கை எல்லாம் ஏற்படுவதற்கு வாய்ப்பு உள்ள இந்த நேரத்தில் சில சங்கடங்கள் நிகழ்ந்துரும். விரைய செலவு ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. இந்த நல்ல நாளில் மிக கவனமாக இருக்கணும். வீட்டிலேருந்து வெளியே கிளம்பும் போதே ஒரு டம்ளர் வந்து பார்த்தீங்கன்னா மோர் சாப்பிட்டுட்டு கிளம்புங்க. இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாளாக, சந்திராசிலிருந்து விடுபட்டு சிறப்பு காணும் நாளாக உங்களுக்கு அமையும். இன்றைய சிறப்பு, இன்று வெள்ளிக்கிழமை சுபமுகூர்த்த நாள். சித்திரை மாதம் வரக்கூடிய தேய்பிறை முகூர்த்தம் இது. தேய்பிறை முகூர்த்தத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஜனஜாதகத்தில் யாருக்கெல்லாம் தேய்பிறையில் பிறந்திருக்கிறார்களோ அவர்கள் ஜனஜாதகத்தை ஆய்வு செய்து தேய்பிறை காலத்தில் குரு பெயர்ச்சி கொடுக்கக்கூடிய யோகத்தில் நல்ல விஷயங்களை செய்யலாம். அலுவலகம் செல்வது, புதிதாக வேலைக்கு விண்ணப்பம் செய்வது, அடுத்தவர்களுக்காக வந்து பார்த்தீங்கன்னா சில நல்ல காரியங்கள் செய்வது, பெண் பார்க்கும் படலம், மணமகன் பார்க்கும் படலம், வேலைக்காக வந்து நல்ல மனிதர்களை சந்திப்பது, இப்படியாக சுபத்தனமான நிகழ்ச்சிகளை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இருக்கிறது. இந்த நல்ல நாளில் காஞ்சிபுரத்தில் அருள்பாலிக்கக்கூடிய காமாட்சி அம்மனை எல்லாரும் நினச்சிட்டு ஓம் ஐங்கிரி பயங்கிரி சுந்தரி அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி என் தாய் காமாட்சியே போற்றி அப்படின்னு சொல்லிட்டு இன்றைய நாளை தொடங்கும் போது அனைவருக்கும் இந்நாள் ஒரு அற்புதமான நாளாக அமைய வாழ்த்துக்கள். இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். நிறைய கோயில் பரிகாரங்களை இந்த நிகழ்ச்சியின் மூலியமாக நாம் சொல்லிட்டு இருக்கோம். அதெல்லாம் குறித்து வைத்துக்கொண்டு அன்றைய நாளில் நாம் சொல்லக்கூடிய அந்த கோயில்களை, அந்த தெய்வத்தை மனசில் நினச்சிட்டு அன்றைய நாளை தொடங்கும் போது வரக்கூடிய இன்னல்கள் நீங்கி இன்பம் பெருகும். நாளை மீண்டும் ராசி பலன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் வாழ்வியல் ஜோதிடர் சீதா சுரேஷ். நன்றி, வணக்கம்.